ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் தம்பியும் தமிழ் புத்தகம் வாசிக்க போகிறோம். எங்களோட வாசிப்பு திறன் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். கதைகள். தமிழ்நாட்டு தெனாலிராமன் போல சீனத்துக்கு நஸ்திருதீன் அவத்தி போல ரஷ்ய நாட்டுக்கு புட்கோப் போல இலங்கை தீவுக்கு அதில் வாழும் சிங்கள மக்களுக்கு உவப்பானவன் தான் அந்தரே என்ற நாடோடி கதையை நாயகன். சிங்கள மொழியில் எழுதப்பட்ட இக்கதைகள் ஆங்கிலம், தமிழ் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இலங்கை தேசாபிமானி ஆசிரியரான எம் பி மொசிதீன் அவர்களால் தமிழ் வாசகர்களுக்கு இக்கதையினை அறிமுகப்படுத்துகின்றனர். இரண்டும் மூன்றும். அந்தரே பிஞ்சில் பழுத்த பழம். இளம் வயசிலே சாமர்த்தியம் காட்டத் தொடங்கி தொடங்கி தன் பெருமையை நிலைக்கு நிலைநாட்டியவன். சின்னஞ்சிறுவனான இருந்த அந்தரே ஒரு நாள் தன் தந்தையை ஏமாற்ற முடிவு செய்தான். சாப்பிட்டுக் கொண்டிருந்த தன் தந்தையை பார்த்து, அப்பா உங்களுக்கு அப்பா உங்களுக்கு கணக்கு தெரியுமா என்று கேட்டான். தெரியும் என்று கூறிவிட்டு தலையை அசைத்தார் தந்தை. உடனே மேசையில் இருந்த இரண்டு பணியாரங்களை தன் இரு கைகளிலும் எடுத்து வைத்துக்கொண்டு, அந்தரே, அப்பா, என் கையில் இப்போது மூன்று பணியாரங்கள் இருக்கின்றன என்பது என் அபிப்பிராயம். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டான். புலிக்குட்டிக்குள்ள திறமை பெரும் புலிக்கு இல்லாமல் போய்விடுமா என்ன? அந்தரேயின் தகப்பனாரும் சளைத்தவர் அல்ல. மகனின் கேலியை உடனே புரிந்து கொண்ட அவர் சிரித்தபடி, அந்தரே, உன் கையில் இரண்டு பணியாரங்கள் தானே இருக்கின்றன. அந்தரே, உன் கையில் இரண்டு பணியாரங்கள் தானே இருக்கின்றன. மூன்று பணியாரங்கள் இருக்கின்றன என்றால் அதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்று நிரூபி பார்ப்போம் என்றார். அந்தரே உடனே சிறிய கனைப்புடன் தன் தந்தையை நிரூபிக்க ஆரம்பித்தான். அப்பா, இதோ கவனியுங்கள், பணியார எண்ணிக்கையை எண்ணட்டுமா? பணியாரம் ஒன்று, பணியாரம் இரண்டு, ஒன்றும் இரண்டும் மூன்று பணியாரம் என்றான். சிறுவன் அவனது முகத்தில் தந்தையை ஏமாற்றிவிட்ட எக்களிப்பு துள்ளி குதித்து விளையாடியது. அந்தரே துரத்துச் சிரித்தான். மகனின் வெற்றி சிரிப்பு ஓயும் முன்பே, அந்தரே, நீ நிரூபித்து எவ்வளவு உண்மையாக இருக்கின்றது. நிச்சயமாக உன் கையில் மூன்று பணியாரங்கள் தான் இருக்கின்றன அன் என்றும் தம் மகன் அந்தரே, இங்கே அந்த மூன்று பணியாரங்களை மேஜை மேல் வை என்றார். அந்தரேயும் தன் கையில் இருந்த பணியாரங்களை மேதையின் மேல் வைத்தான். தகப்பனார் தொடர்ந்தார். சரி, நம் வீட்டில் இப்போது மூன்று பேர் இருக்கிறோம். உன் தாய், நீ, நான். எனவே நீ கணக்கிட்ட இந்த மூன்று பணியாரங்களையும் நாம் மூன்று பேரும் பிரித்து சாப்பிடுவோம் என்று கூறி மேதையில் இருந்த இரு இரண்டு பணியாரங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு, இது உன் அம்மாவுக்கு, இது எனக்கு, மூன்றாவது பணியாரத்தை நீ சாப்பிடு என்று சொல்லிவிட்டு ஒன்றை மனைவியிடம் கொடுத்து மற்றதை பிட்டு தம் வாயில் போட்டுக்கொண்டார். முறுக்கறுப்பட்ட அந்தரே தந்தையின் முன் தலை குனிந்து நின்றான். நான் வாசிச்சது பிடிச்சிருக்கா பெண் ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ என்னோட தம்பி வாசிப்பான், அவன் வாசிச்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
காலை காட்சி. காலை கதிரவன் தன் கடமை கடமை உணர்வோடு கிழக்கு வானிலே செம்மஞ்சள் நிற பந்து போல மெதுவாக மேலெழுகிறான். கதிரவனைக் கண்ட நிலவு மகள் தன் கடமைகள் கடமைகளை முடித்து கொண்டு நாணத்துடன் ஒளிந்து கொள்கிறான். கடிகான பறவைகளான சேவல்களும் கரைந்து சத்தமிடும் காகங்களும் விடியலை அறிவித்து கதிரவனை வரவேற்கின்றன. ஆலயங்களில் காண்டாமணி ஓசை காதில் களி கணீரென ஒலிக்க கூட்டங்கூட்டமாக பறந்து திரியும் பட்சிகளின் இனிய கானம் சூழலை இனிமா இனி இனிமையாக்கின்றது. நீலவானை செம்மஞ்சள் நிறாக்கிய கதிரவன் தன் பொற்ற பொற்கரங்களை நீட்டி பனித்துளிகளை தொட்டுச் செல்கிறான். கதிரவன் கதிரவன் பொற்கரம் பட்டதும் இலைகளின் நடுவே இரத்தின கற்களாக மின்னிய பனித்துளிகளில் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கின. கண் சிமிட்டி மலரும் கமல மலர்களும் இதர மலர்களும் தா தாயை கண்ட மலையை புன்முறுவல் போல இதழ் விரித்து மலர்கின்றன. மலர்களின் வாசம் கண்டு அவை சுற்றி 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 ரீங்காரமிடும் வண்டினங்கள் ஒரு புறம் வண்ண வண்ண இறக்கைகளால் சிறகடித்து பறந்து திரியும் வண்ணத்து பூச்சிகள் மறுபுறம் இவை சிறுவர்களைப் போன்று பெரியவர்களையும் பரவசப்படுத்துகின்றன. பச்சை பட்டாடை விரித்தாற்போல் காட்சி தரும் வயல்வெளிகளும் புல்வெளிகளும் காலை நேர தென்றலுக்கு தலையசைக்கின்றன. சில்லென வீசும் புது தென்றல் புத்துணர்ச்சியூட்ட பசுக்கள் தாய் பசுவை முட்டி மோதிக்கொண்டு துள்ளி குதித்தோடும் பசுக்கன்றுகளும் புற்றர்களை நோக்கி விரைந்து செல்கின்றன. கடலுக்கு சென்ற மீனவர்களின் வள்ளங்கள் அலைகளை கிழித்து கொண்டு கரையை நோக்கி வருகின்றன. அவர்களின் மனைவிமார் இறைவனுக்கு நன்றி கூறி மீனவர்களது வரவை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்கின்றன. விடியற்காலையை எதிர்பார்த்திருந்த விவசாயிகள் விறுவிறுவென கலப்பையோடு தம் வயலை நோக்கி விரைகின்றன. வியாபாரிகள் புதிய காய்கறிகளை விற்பதற்காக சந்தை நோக்கி வருகின்றன. புத்துணர்வோடு மாணவர்கள் புது புது தேடலுடன் பள்ளி செல்கின்றன. கண்ணை பறிக்கும் வண்ண வண்ண ஆடைகளுடன் வேலையை தொடங்க ஊழியர்கள் விரைகின்றன. இயற்கை அன்னையின் படைப்பில் அனைத்தும் அற்புதமே. உலகிலுள்ள உயிரினங்களுக்கு உவகை அளிக்கும் காலை காட்சி மனதிற்கு இனிமையானது, மகிழ்ச்சிகரமா மகிழ்ச்சிகரமானது.
நாங்கள் வாசித்து முடிச்சிட்டோம். நாங்கள் டெய்லி படித்தோனையோ இல்லை விளையாண்டோனையோ எங்கள் அம்மா எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தரும். இன்னைக்கு பொப்கோன் தந்திருக்காங்க.
இந்த பொப்கோன் எப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி அம்மா உங்களோட பகிர்ந்துக்கிடுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் என்ற பிள்ளைகளுக்காக பொப்கோன் செஞ்சு கொடுக்க போகிறேன். வழமையாக நான் இவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நான் வீட்டை தான் செஞ்சு கொடுப்பேன். அப்போ தான் இவங்களுக்கு வந்து இயற்கையான சுவையூட்டிகளோட ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட முடியும். கடையில் உள்ள ஸ்நாக்ஸ் பேக்கெட்டுகளை வேண்டி கொடுத்தா அது வந்து நோய்களை தான் ஏற்படுத்தும். அதனால தான் நான் வீட்டிலேயே இவங்களுக்கு தேவையானதுகளை செஞ்சு கொடுத்துருவேன். முதல்ல நான் அடுப்பை மூட்டிக்கொள்ள போகிறேன். அடுப்பை மூட்டிட்டு இப்போ தாச்சொண்டை வச்சுக்கொள்ளுவோம். அடுப்பு நல்லா எரிய தொடங்கினோடனே தாய்ச்சி வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கொள்ளணும். அதுக்கு முதல்ல தாச்சி சூடாகணும். விறகு அடுப்பு தானே, அப்போ இதில் வந்து கூட்டி குறைக்க இயலாது. அடுப்பு நல்லா எரியுது. இப்போ நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொள்ள போகிறேன். எண்ணெய் நல்லா சூடாகின உடனே சோளனை போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு வெளிரின கலருக்கு வரும். அப்பேக்கில் நாங்கள் உப்பு கரைசலை தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஏண்டா உப்பு தூள் உப்பை போட்டால் அது கட்டி கட்டியாக இருக்கும். உப்பு கரைசலை சேர்த்தா அது வந்து சரியாக எல்லாத்துலேயும் சரியாக ஈவனாக கலந்து கொள்ள முடியும். அதனால் நான் உப்பு கரைசலை தான் சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு கரைசலை சேர்த்து நல்லா நல்லா கிண்டினா பிறகு ஒரு காற்று போகாமல் ஒரு பாத்திரத்தை ஒரு மூடியால் மூடிக்கொள்ளணும். ஏண்டா பொப்கோன் வந்து டக்குன்னு வெடிக்க வெளிக்கிடும். அதனால் நான் ஒரு மூடியை போட்டு இப்போ மூடிக்கொள்ள போகிறேன். நாங்கள் முடிஞ்சளவு நல்லா வறுத்து கொள்ளணும். அப்போ தான் வந்து எல்லாம் ஒரே நேரத்தில் வெடித்து பொப்கோன் வரும். இல்லாட்டி ஒன்று வெடித்து ஒன்று வெடிக்காமல் வரும். பாருங்கள், மலமலண்டு வெடிக்குது. இப்போ டக்குன்னு நாங்கள் ஒரு மூடியை போட்டு டக்குன்னு மூடிடணும். மூடி அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு விட்டுட்டு காத்திருக்கணும். இப்போ தான் பொப்கோன் வந்து இப்போ பாருங்கள் வெடிக்க வெளிக்கிட்டுட்டு அடுப்பை வந்து நான் பிரித்து கொள்கிறேன். அடுப்பு ஓவராக எரிஞ்சுதுண்டா பொப்கோன் வந்து கருகிரும். இது விறகு அடுப்பு தானே. அடுப்பை பிரித்து விட்டால் அந்த தணலில் கிடக்கும், அந்த சூடு காணும். அந்த சூட்டில் இப்போ பொப்கோன் வெடிக்கும். பொப்கோன் ஃபுல்லாக வெடித்து முடித்தா பிறகு நாங்கள் திறந்து பார்ப்போம். அவசரப்பட்டு திறந்துட்டோம்னா பொப்கோன் எல்லாம் வெளியால் சிதறிடும். இப்போ நான் வந்து திறந்து பார்க்க போகிறேன். பொப்கோன் வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கு. இன்னும் திறந்தா அநியாயமாக கொட்டிருன்றனால கொஞ்சம் பொறுமையாகவே திறக்கிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொப்கோன் நல்லா வெடிச்சிருக்கு. இன்னும் வெடித்து கொண்டு தான் இருக்குது பாருங்கள். இதுக்கு சரியான அளவில் உப்பு கலந்து உப்பு சுவை மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இப்படி சாப்பிட்டு பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கு உரைப்பு சாப்பிடல, அதனால் மசாலா ஒன்றும் போடையில. இதை தான் இன்றைக்கு என்ற பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறேன். சின்னாக்களும் இருக்கிறதால எல்லோரும் வந்து உப்பு போட்டு இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. மசாலா அதுகள் போட்டால் ஆகலும் சின்னாக்கள் சாப்பிட மாட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டிலேயே நாங்கள் இப்படி செஞ்சு கொடுத்து பழக்கிட்டோம்டா எங்கேயும் போகிற இடங்களில் கண்டதெல்லாம் பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. நாங்கள் வீட்டையே செஞ்சு செஞ்சு கொடுக்குறதால பிள்ளைகள் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். எங்களுக்கும் பிள்ளைகளுக்கு அது எதையாவது செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you friends, bye.
Okay friends, இந்த பொப்கார்ன் எப்படி செஞ்சிருக்குன்னு எங்களோட அம்மா வீடு இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. எப்படி வாசிச்சோன்னு சொல்லி கம் கமெண்ட்ல போடுங்க. பாய்.
அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.